இது ஆட்டுக்கார அலமேலு. ஆட்டுக்கார அலமேலு மொத்த பாடல் எழுதினவர் மாறாங்கிற ஒரு பாடலாசிரியர். நீ மாறான்னா பெரும் சினிமாக்காரங்களுக்கே தெரியாது மாறாவை பற்றி. நீங்கள் ஆட்டுக்கார அலமேலு அத்தனை பாட்டு ஹிட்டு. ஆட்டுக்கார அலமேலு என்னன்னு சொல்ல போனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஹிட்டு. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இந்த அந்த இது அந்த ஆட்டுக்கடை வர்றப்போ ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்துருப்பாங்க, டடாங் டாங் டடாங் டாங். அது வந்து ஆக்சுவலாக பாபியிலேருந்து எடுத்தது அப்படிம்பாங்க.
ஓகே ஓகே.
ஆமாம், பாபியிலேருந்து எடுத்தது அப்படிம்பாங்க. அதே மாதிரி இதில் ஆட்டுக்கார அலமேலில் இப்போவும் நீங்கள் கேட்டிங்கன்னா பருத்தி எடுக்கையில் பாட்டிருக்கேன்.
பருத்தி எடுக்கையிலே
ஆமாம், நல்லா அந்த மெட்டு வந்து அவ்வளோ அவ்வளோ நீங்கள் எம்எஸ்வியுடைய மெட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி இவங்க மெட்டு மெட்டு ஓடித்தான் வந்திருப்பே நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்திருப்பேன் தெரியலையே முன்னாடி, அப்படி இருக்கும்.
சங்கர் கணேஷ் போட்டுருவாரு.
அந்த படத்துலயும் அத்தனை பாட்டு கிட்டு ஆட்டுக்கார அலமேலு இல்லை.